எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களிடம் இந்த லிஸ்ட் இருக்கிறதா? பாருங்களேன், நம்ம எல்லாருமே ஒரு நாள் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு ஒர்க் பண்ணோம். அது பேர் வந்து To-Do லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். இப்போ நான் என்னென்ன வச்சிருக்கேன் To-Do லிஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ஆனால் ஆக்சுவலாக இந்த தலைப்பு வந்து என்ன லிஸ்ட்டுன்றதுல To-Do list கிடையாது, அது இதுக்கப்புறம் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் இந்த To-Do லிஸ்ட்டை பார்த்துருவோம். இப்போ நான் வந்து ஒரு நாளில் கண்டிப்பாக இந்த 4 விஷயம் பண்ணியிருக்கணும் அப்படின்றத ஒரு கொள்கையாக வச்சுருக்கேன். அதாவது அமிர்த வேளையில் எழுந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்கிறது, அன்னன்னைக்கு வாணியை படிச்சிருது, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறது, சேவை பண்ணுறது, இந்த நாளையும் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். நைட்டு படுக்க போகும்போது அப்பாவுக்கு இதை ரிப்போர்ட் பண்ணணும், இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோட To-Do லிஸ்ட்டில் இருக்கும் டெய்லி. அதே மாதிரி 2 வீடியோ, ஒன்று வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ, இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம் இந்த வீடியோ மாதிரி. அப்புறம் எண்ணம் போல் வாழ்வு 1 மினிட்டுக்குள்ள ஒரு வீடியோ. இப்படி இதை வந்து தினசரி பண்ணணும் அப்படின்னு ஒரு To-Do லிஸ்ட்டில் இருக்குது. இது வந்து நீங்கள் பார்ப்பீங்க, 365 நாளும் நம்ம 2024 போட்டிருக்கோம். அது வந்து என்னோட To-Do லிஸ்ட்டில் தினசரி இருக்குது. அதே மாதிரி வாணியை படித்து அதோட ஆடியோவாக எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. ஈவினிங் கிளாஸ் எடுக்கிறது, அது வாணியோட டைட்டில், கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் ஆத்மாக்கள் நம்மக்கிட்ட கேட்ட கேள்வியை அந்த குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதை அப்புறம் நாங்கள் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி என்னோட தாட்டை நான் ப்ரெசென்ட் பண்ணுவேன். இப்படி சில To-Do list என்கிட்ட இருக்குது. அதாவது தினசரி காலம்புற வாக்கிங், சாயந்தரம் வாக்கிங், ஓகே, இது உங்ககிட்டயும் இருக்கும். இந்த To-Do list எல்லார்கிட்டையும் பொதுவாக இருக்கும். சில பேருக்கு அது என்னன்னா ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சு அந்த வேலையை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. சில பேர் மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, இதெல்லாம் இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, பண்ணிடுவாங்க. சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுவாங்கன்னா, இது இன்னைக்கே பண்ணியிருக்கணும், இது வந்து அடுத்த வாரத்தில் பண்ண வேண்டியது, அது இன்னைக்கு பண்ண முடிஞ்சால் சந்தோஷம். சிலதெல்லாம் அடுத்த மாதம் பண்ணணும், அதில் இன்றைக்கே ஏதாவது ஏற்பாடு பண்ணி வச்சுட்டா நல்லதுன்னு சொல்லி அந்த மாதிரி ப்ரையாரிட்டி வச்சு எமர்ஜென்சி, அவசரம் இல்லை, அந்த மாதிரி லிஸ்டெல்லாம் போட்டு பண்ணுறேன். ஓகே, இந்த லிஸ்ட்டு உங்ககிட்ட இருக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட அந்த To-Do லிஸ்ட்டுன்னு அந்த பழக்கம் இல்லைன்னா உருவாக்கிக்காங்க. ஓகே, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த To-Do லிஸ்ட்டை பற்றி பேசுறதுக்கானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ என்ன லிஸ்ட்டை பற்றி நம்ம பேசுகிறோம்னா To-Be list. To-Be லிஸ்ட்டுன்னா நம்ம எப்படி இருக்கணும், ஓகே, நம்ம என்ன பண்ணணுன்றது To-Do list. To-Be லிஸ்ட்டுனா நம்ம எப்படி இருக்கணும்னு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம் பாருங்க. நம்ம எல்லாருமே அவங்க உங்க ட்ராமா பாட்டை நடிச்சிட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன, நான் வந்து ஒரு அப்பா அம்மாவுக்கு குழந்தை, என் மனைவிக்கு கணவர், என் குழந்தைங்களுக்கு நான் அப்பா, கரெக்டாக? இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்டு, ஒரு வேலை பண்ணுற இடத்துல நானும் ஒரு தொழிலாளி, அந்த மாதிரி ஒரு ஒரு ரோலில் ஒவ்வொருத்தரும் நடிக்கிறோம், ஒரு டவுட்டே கிடையாது.
ஆனால் அந்த To-Be லிஸ்ட்டில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு மகன் அப்படின்ற ரோல் நடிக்கிறேன், அதில் டவுட் கிடையாது. ஒரு சிறந்த மகனாக நடிக்கிறேனா, இருந்திருக்கேனா அப்படின்னு நான் செக் பண்ணணும். மனைவிக்கு கணவர் தான், ஆனால் சிறந்த கணவராக இருந்திருக்கேனா? குழந்தைங்களுக்கு அப்பா தான், சிறந்த அப்பாவாக இருந்திருக்கேனா? எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நண்பன் தான், நல்ல நண்பனாக இருக்கு. இந்த To-Beல நான் நல்லவனா ரொம்ப ஆழமா இல்லை, ஒரு ஒரு ரிலேஷன்லையும் நான் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷன் அடைஞ்சிருக்கேனா, நல்ல லெவலில் போயிருக்கேனான்னு யார் செக் பண்ணணும்? நான் தான் செக் பண்ணணும். அது மாதிரி நீங்களும் To-Be லிஸ்ட்டுன்னு போடுங்க. உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்னென்ன ரோலில் நடிக்கிறீங்கன்னு. ஆனால் எல்லாத்துலேயுமே தி பெஸ்ட்டாக இருக்கீங்களா? கணவர்னா நல்ல கணவர் இல்லையா, நல்ல பையனா நல்ல பையன், நல்ல ஃப்ரெண்டுனா நல்ல ஃப்ரெண்டு, நல்ல ஒர்க்கர்னா நல்ல ஒர்க்கர், இப்படி இருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுங்க. இந்த To-Be list அது இருக்கட்டும். அடுத்தது வந்து நம்மளை நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் எவாலுவேட் பண்ணுவாங்க. இவர் நல்லவர், வல்லவர், இந்த குணம் இருக்குது, அந்த குணம் இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆனால் அதில் என்ன பியூட்டின்னா, அவங்க அவங்க எப்படி இருக்காங்களோ அந்த லெவல்ல இருந்து தான் நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்க. கரெக்டா? அவங்க நல்லவராக இருந்தால் அவங்க நம்மளையும் நல்லவர்ன்ற பார்வையில் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் மோசமான கேரக்டர் இருந்தாலும் அதை அந்த ஆங்கிள் அது என்ன இருக்கோ அதை வச்சு தான் நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எவாலுவேஷன் எல்லாருமே நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்கன்றதும் கிடையாது. அவங்க மனசுல வச்சுப்பாங்க, நம்ம சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், To-Beல என்ன பண்ணணும், To-Be லிஸ்ட்ல செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? நமக்கு நம்மளை பத்தின ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல, நமக்கே தெரியும் நம்ம வீக்னஸ் என்னன்னு தெரியும், நம்ம ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும். அப்போ அந்த வீக்னஸை வெளிக்கொண்டு வர்றதுக்கு, ஐ மீன் அது கட் பண்ணுறதுக்கு, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி இருக்கு, இதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணணும். ஓகேவா? அது வந்து செல்ஃப் எவாலுவேஷன். அப்புறம் நமக்கு ரொம்ப ஈஸியாக வர்றது என்ன தெரியுமா? எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தவங்களை குறை சொல்றது. நீ சரியில்லை, உங்ககிட்ட அந்த பழக்கம் நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு சொல்றது. அதாவது அடுத்தவங்களை பற்றி ஜட்ஜ் ஆகுறது, ஒரு அட்வொகேட் ஆகுறது இல்லை, இவரை பற்றி இங்கே குறை சொல்றது, அவரை பற்றி இங்கே குறை சொல்றது, இப்படி இருக்கணும். ஆக்சுவலாக இந்த 2025 அதுக்கு ரெசல்யூஷனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இனிமே யாரையும் ஜட்ஜ் பண்ண மாட்டேன், யாருக்கும் அட்வொகேட் மாதிரி தீர்ப்பெல்லாம் வழங்கி இருக்க மாட்டேன், அந்த வாதாடலாம் மாட்டேன் அப்படின்னு இருந்துட்டு, இது ரெண்டுமே நம்மளை பார்த்து வச்சுக்கலாம். நான் என்னை பார்த்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம், நான் நல்லவனா கெட்டவனா, ஓகே, நான் என் கூடயே பேசிக்கலாம். அதாவது இந்த குணத்தை நான் இவ்வளோ வந்து மாற்றிருக்கேன், இவ்வளோ மாற்றலை, எனக்கு மாற்றணும், இதுக்குள்ளே பேசின்னு இருக்கலாம். ஸோ நான் வந்து அடுத்தவங்களை என்ன சொல்கிறது, ஜட்ஜ் பண்ண மாட்டேன், அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு அட்வொகேட் மாதிரி போக மாட்டேன்.
நான் என்ன தான் திருத்திக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான. உலகத்தில் யாராவது ஒருத்தன் திருந்தணும்னா அது நான் தான் அப்படின்னு இருப்பேன். இந்த To-Be list நமக்குள்ளே இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு சிறந்த ஆத்மாவாக ஆகும், கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா நம்ம பர்ஃபெக்ஷன் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். பாப் சமான் அவருக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ராஜயோகத்தில் அதுதானே கர்மாத்தி தாகணும். இன்றைய நிலையிலேருந்து அந்த நிலை வந்துடணும். அதாவது தேவதைக்கான நிலைமையை நம்ம அந்த 100க்கு 100 63 ஜென்ம பாவத்தை எரிச்சிருக்கணும். அப்போது நம்ம To-Do list மட்டும் இருந்தால் பார்த்தாது To-Be லிஸ்ட்டும் இருக்கணும். ஓகே, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். To-Be லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து நிறைய உறவுகளில் நடிச்சிட்டு இருக்கோம். அந்த உறவுகளில் பெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நம்மளை நம்மளே செல்ஃப் எவாலுவேட் பண்ணணும். நம்ம நமக்கு தான் ஜட்ஜாகவும் அட்வொகேட்டாகவும் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. ஓகே, ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறேன் பாருங்களேன். எந்த ஒரு நெகட்டிவ் விஷயத்தையும் நெகட்டிவாக பார்க்காம பாசிட்டிவாக பார்க்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ துக்ககரமான சம்பவமாக இருந்தாலும் பாசிட்டிவாக பார்க்க முடிஞ்சால் வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ராஜயோகிகள் ஒவ்வொருத்தரும் எதுக்கு ட்ரை பண்ணுறோம்னா பாப் சமான் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அப்படின்னு என்ன? இறைவனுக்கு நிகராகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இறைவன் நம்ம யார் சொல்கிறோம்னா ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்றது. நான் ஒரு விஷயத்துல பாப் சமான் ஆயிருக்கேன். நீங்களும் கேட்டால் ஒத்துப்பீங்க, ஓகேவா? நீங்களும் மறுக்க மாட்டீங்க. இறைவன் ஆத்மாக்களின் தந்தை, அவருக்கு வந்து லௌகீக அப்பா அம்மா கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சிவனுக்கு அப்பா அம்மா கிடையாது. எனக்கு இந்த 2024 இருந்து எனக்கும் லௌகீக அப்பா அம்மா கிடையாது. அந்த இதை பார்க்கும்போது அந்த ஒரு விஷயத்துல நானும் பாப் சமான் ஆகியிருக்கிறேன். பாருங்களேன், அப்பா அம்மா இழந்து போனது வந்து எல்லாருக்கும் துக்கம் தரக்கூடிய விஷயம்தான். அது துக்கமா பார்க்காம எப்படியா பாசிட்டிவா பார்க்கலாம்னு யோசிக்கும் போது எனக்கு வந்த சிந்தனை தான் இது. இந்த விஷயத்துல நான் பாப் சமான் ஆகியிருக்கிறேன் அப்படின்ற ஒரு தாட். ஓகேவா? அதை சொல்றேன், எந்த ஒரு நெகட்டிவ் விஷயம் எப்படியாவது பாசிட்டிவா பார்க்க முடிஞ்சா சந்தோஷம். ஓகே, ஒரு தகவல். நம்ம 2024 கடந்து வந்துட்டோம். இப்போ 2025 இருக்கோம். ஓகேவா? நான் வீடியோ போடும்போது ஜனவரி 1. இந்த 2024 சாகார வாணி எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கலெக்ஷனாக பண்ணி நம்ம சாகார வாணியில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாம் ரெடியாக வந்துச்சு. நம்ம 29 லாங்குவேஜ்லையும் அப்லோட் பண்ணி இதில் 2 லாங்குவேஜ் என்னையும் பண்ண வேண்டியிருக்கு. நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் பார்க்கும்போது அது மேபி அதுவும் அப்லோட் ஆகிருக்கலாம். கன்னடாவும் நிற்குது, இந்த தமிழும் நிற்குது. கன்னடத்தில் என்ன பிரச்சனைனா ஒரு 5-6 நாளுக்கு வாணியே கிடையாது டிசம்பர் மாதத்தில். அது கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கோம். கிடைச்சோன்னா அதையும் போட்டுட்டு 365 நாளாக அதை கொடுத்துருவோம் கன்னடத்துக்கு. தமிழில் பாருங்களேன், இது என்ன நடக்குதுன்னே தெரில. இது வந்து வருஷத்தில் முதல் நாளே இது சொல்லணும்னு நான் நினைக்கல, இருந்தாலும் அப்படி வருத்தமாக தான் இருக்குது. அதாவது வாணிக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க.
ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு வந்த வாணி 2-3 நாளுக்கு அப்புறம் திரும்பவும் வருது. ஆனால் எந்த ஜாக்கிரதையாக இருக்காங்களா இல்லையா, அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு செக் பண்ண. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் வந்து வாணியை வந்து கரெக்ஷன்லாம் பண்ணுறவர் இருக்கார், எனக்கு தெரிஞ்சவர். அவங்க வந்து இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஒரு வாணியே திரும்ப வந்திருக்கு, அது என்ன கவனிச்சாங்கன்னு தெரில. அந்த மாதிரி இப்போ அடிக்கடி வருது. இதோட பெரிய கொடுமை என்னென்னா, அடுத்த நாள் வாணி இந்த நாள் வாணியோட டைட்டிலு, கேள்வி பதில், தாரணை, வரதானம், ஸ்லோகன் எல்லாம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி வந்துருக்கு. இது அங்கே போச்சு, அது இங்கே வந்துச்சு. ஸ்லோகன் வந்து மொட்டையாக இருக்குது, பாதிக்கு மேலே இல்லை. இது எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இந்த ராஜயோகிகள் எல்லாருக்குமே ஒரு குணம் இருக்குது, என்னென்ன ட்ராமா அப்படின்னு கடந்து போயிடுறாங்க. இப்படி எல்லாரும் கடந்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அஜாக்கிரதையாக இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. எனக்கு தோன்ற வேற ஒரு காரணம், இந்த சரண்டர் சகோதரிகள் இருக்காங்களே, அதாவது தலைமை பொறுப்பில் இருக்கவங்க யாருமே தமிழ் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க ஹிந்தி வாணி படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஹிந்தி வாணியில் கரெக்டாக இருந்தால் போதும், வேற எந்த பாஷையிலும் கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் கரெக்டாக இருக்கா, தமிழில் கரெக்டாக இருக்கான்னு சிந்திக்கிறதே கிடையாது. இவங்களுடைய தமிழ்நாட்டுக்காரங்களாவே இருந்தால் கூட இவங்க பேசுகிற பாஷை வந்து படூகா அப்படின்ற அந்த அமைப்பை சேர்ந்தவங்க தான் ஜாஸ்தியாக இருக்காங்க. ஊட்டியை சேர்ந்தவங்க தான் சரண்டர் சிஸ்டர்ஸாக இருக்காங்க. எங்கே வேணால் இருக்கட்டுங்க, ஆனால் அவங்க பொறுப்பில் இருக்கும்போது அந்த வேலை ஒழுங்காக நடக்குதான்னு பார்க்கணும்ல. ஒரு தப்பு ஒரு வாட்டி நடக்கலாம், அடிக்கடி நடக்கும்போது வாணி இப்படி மிக்ஸ் ஆகி வரும்போது 15 நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு வாணி வருது, ஒருத்தர் கூடவா எடுத்து எல்லா 15 நாள் வாணி ஒழுங்காக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்க்க மாட்டாங்க. ஒரு பிரிண்ட் எடுத்த உடனே எல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் பிரிண்டிங் அப்படி தானே போகணும். யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் ட்ராமான்னு நகர்ந்து போயிடலாம். யாரோ ஒரு பிரதர் பண்ணா தப்பு. எனக்கு பியூட்டி என்ன தெரியுமா, இவர் தான் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால அடிச்சு விடுவோம், என்ன இருக்கு, இதுக்கு என்ன நம்ம சம்பளமாக தராங்க அப்படின்னு நினச்சி ஏதோ பண்ணுறாங்க. இது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு. என்ன கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. இங்கே தலைமை தாங்கிறவங்களுக்கும் பொறுப்பு இல்லை, அந்த வாணி டிபார்ட்மெண்ட்டுங்களுக்கும் பொறுப்பு கிடையாது. இதனால தான் நம்ம அப்லோட் பண்ணுறது லேட் ஆகுது. ஏன்னா நம்ம ஒழுங்காக்கி அந்த பிடிஎஃபை வந்து சரி பண்ணி போடலாம் அப்படின்ற முயற்சி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தயவுசெய்து இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா திருத்திக்கிறது நல்லது. இல்லைன்னா பாபா அவங்கள இந்த ஈக்குவேஷன்லேருந்து எடுத்துருவார். அந்த சேவை அவங்களுக்கு கிடைக்காது. பாருங்கள், இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.